DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் சர்க்கரை நோயை பற்றி நம்ம பார்க்கலாம். சர்க்கரை நோய்க்கு ஏராளமான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. காரணம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பரம்பரையாக வர்றது. பரம்பரையாக வரணும்னா 60 வயசுக்கு மேலே வரணும். ஆனால் 20 வயசுலேயே இப்போ சர்க்கரை நோய் இருக்குது, 30 வயதில் இருக்குது, 40 வயதில் இருக்குது. சர்க்கரை பார்க்குறதுக்கே பயப்படுவாங்க. சர்க்கரை இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டா நல்லா சாப்பிட முடியாது, பிடிச்சதை சாப்பிட முடியாது, நிறைய சாப்பிட முடியாது. அதனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த பரிசோதனை பண்ணுறதுக்கே பயப்படுவாங்க, பார்க்க மாட்டாங்க. சர்க்கரை பரம்பரையாக வரக்கூடியது. அடுத்தது மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ சமீப ஆய்வில் காலை உணவை தவிர்க்கிறது. காலை உணவை யாருமே இப்போ பார்த்திங்கன்னா இளைய தலைமுறை காலை உணவை எடுக்கிறதில்ல. குறிப்பாக வேலைக்கு போகிறவங்க, கல்லூரிக்கு போகின்றவர்கள், அதே போல் பள்ளிக்கு போகின்ற குழந்தைகளையும் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைங்க காலை உணவை எடுக்க மாட்டாங்க. அடுத்தது மன கவலை, ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. மனக்கவலை, மன அழுத்தம் மிக மிக முக்கியமான ஒரு காரணம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகமான பார்த்திங்கன்னா இந்த மாவுச்சத்து நிறைந்த உணவுகளையே தொடர்ந்து சாப்பிடுவாங்க. மாவுச்சத்து நிறைந்த தின்பண்டங்களை அதிகமாக எடுத்துக்குவாங்க. உடல் உழைப்பு அப்படிங்கிறது உடல் இயக்கம், இது இப்போ நிறைய பேருக்கு இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் உட்கார்ந்து பணி செய்கின்ற நிலை தான் இருக்குது. இதெல்லாம் தான் இன்றைக்கி அதிகமான நபர்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான மிக முக்கியமான காரணங்களாக சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில நோய்களுக்கு ஒரு சில மருந்துகள் தொடர்ந்து சாப்பிடுவாங்க. அதன் காரணமாக கூட அந்த கணையம் பாதிக்கப்பட்டு சர்க்கரை நோய் ஏற்படுது. இப்படி பல்வேறு நிலைகளால் ஏற்படக்கூடிய இந்த சர்க்கரை நோயை நம்ம முன்னோர்கள் ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆங்கில மருத்துவம் இல்லாத காலங்களில் சித்த மருந்துகள் மூலமாக மூலிகைகளை கொண்டு உணவுப் பொருட்களை கொண்டு தான் இந்த நோயை முழுமையாக கட்டுப்படுத்தினாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நவாப்பழம் எல்லாரும் சாப்பிடுவோம். சாப்பிட்டு அந்த கொட்டையை தூக்கி எறிஞ்சிருவோம். அந்த நவா கொட்டையும் ஒரு மிகச்சிறந்த சர்க்கரை நோய் தீர்க்கும் மருந்தாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல் சிறு குறிஞ்சாங்கிற மூலிகை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சீந்தில் அப்படிங்கிற மூலிகை உங்களுக்கு தெரியும். ஆவாரை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் இருக்கக்கூடிய வெந்தயம், இப்படி உணவுப் பொருளாகட்டும் மூலிகையாகட்டும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு மருந்து சர்க்கரை நோய் எவ்வளவு இருந்தாலும் சரி, அதாவது டைப் 1 சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, டைப் 2 சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, அதாவது நான் இன்சுலின் டிபெண்ட் அப்படிம்பாங்க, இன்சுலின் டிபெண்ட், இன்சுலின் ஊசி போட்டுக்கிறவங்க, இன்சுலின் ஊசி இல்லாமல் மாத்திரைகள் மட்டும் சாப்பிட்றவங்க, இந்த நிலைகளில் இப்போ ஆங்கில மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, 2 வகையான மருந்து, 3 வகையான மருந்து, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 4 வகையான மருந்துகளை வந்து காலை இரவு சாப்பிடுவாங்க, இன்சுலின் ஊசி போட்டுக்குவாங்க. இந்த நிலைகளில் இருந்து உங்களுக்கு சர்க்கரை நோய் கட்டுப்படல் அப்படின்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு மருந்து ஆவாரை குடிநீர் சூரணம் அப்படின்னு இருக்குது. ஆவாரை, கொன்றை, நாவல், முத்தக்காசு, கோஷ்டம், மருதம்பட்டை, கடல் அழிஞ்சல், இந்த 7 மூலப்பொருட்கள் கலந்த ஆவாரை குடிநீர் சூரணத்தை வாங்கி சித்த மருந்து கடைகளில் வாங்கி அதை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு 3 டம்ளர் தண்ணி, அதில் வந்து ஒரு 5 கிராம்லேருந்து 10 கிராம் பொடியை போட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் அதை சிம்மில் வச்சு அந்த 3 டம்ளர் தண்ணியை வந்து 60 மில்லியை சுண்டை காய்ச்சி வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதம்பட்டை, நாவற்கொட்டை, ஆழம் விழுது, இந்த மூணும் ஒரே அளவு எடுத்துக்கங்க. 1 2 இடித்து 3 டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை 1 டம்ளராக சுண்டை காய்ச்சி வடிகட்டி சாப்பிடலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு மருந்தை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி சரியான நேரத்திற்கு சரியான உணவு, மாவுச்சத்து குறைந்த உணவுகள், அதாவது கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாளி, கம்பு, இப்படி நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கங்க, கீரைகளை எடுத்துக்கங்க. குறிப்பிட்ட பழங்களை, வாழைப்பழம், கொய்யா, அதாவது மாம்பழம், பலாப்பழம், பேரிச்சம்பழம் தவிர்த்து மற்ற பழங்களை நீங்கள் அளவோடு எடுத்துக்கிட்டால் இந்த சர்க்கரை நோய் வந்து எளிதில் வந்து கட்டுப்படுத்த முடியும். அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் வராமல் தடுக்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.